இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பவள விழாவை கொண்டாடி இருக்கோம். இளைஞரணியின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறோம். மாவட்ட கழகத்தின் சார்பாக, தலைமை கழகத்தின் சார்பாக ஒரு வருடம் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தணும், முப்பெரும் விழாவை நடத்தணும். இளைஞரணியின் சார்பாக திமுக எழுபத்தஞ்சுன்னு அறிவு திருவிழாவை நடத்தணும். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை முடிச்சு இன்னைக்கு எழுபத்தி ஆறாவது ஆண்டுல திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு நடைபோட்டு கொண்டிருக்கிறது. இந்த எழுபத்தி ஆறு வருஷத்துல எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ நெருப்பாறுகளை கழகம் இன்னைக்கு கடந்து வந்திருக்குன்னா அதற்கெல்லாம் காரணம் வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க தான். இந்த எழுபத்தி ஆறு வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் அதே வலிமையோடும் அதே இளமையோடும் இன்னைக்கு நம்ம மக்கள் பணியாற்றிட்டு இருக்கோம்னா இங்க வந்திருக்கக்கூடிய களப்பணியாளர்கள் நீங்க தான். நீங்க ஒவ்வொருத்தரும் தான் அதற்கு காரணம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கும் நீங்க தான் முழு காரணம்னு சொன்னா அது மிகையாகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய உழைப்பால தான், உங்க ஒவ்வொருத்தருடைய உழைப்பால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய முழு ஆதரவை பெற்று நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சது இங்க வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க தான். அதற்கு காரணம் நீங்க தான்.